மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். தமிழ்நாடு அரசின் கல்வி தொலைக்காட்சியின் யாமறிந்த மொழிகளிலே என்னும் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் பனிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் நான்கில் வரக்கூடிய பாடம். இயல் நான்கு கல்வி என்னும் பொருண்மையிலான பாடம். இந்த பாடத்தில் செய்யுள், இலக்கணம், உரைநடை ப என பல அமைந்துள்ளன. இதில் துணைப்பாட பகுதியில் வரும் பாதுகாப்பாய் ஒரு பயணம் என்னும் ஒரு நாடகத்தை பற்றியான பாடம்தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பாடம். வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமானது. இந்த வாழ்க்கையில் மனிதன் பிறந்து நடக்க ஆரம்பிக்கின்ற பொழுதிலிருந்து அவனுடைய பயணம் தொடங்குகிறது. அது அவனுடைய வாழ்வின் இறுதி வரை அந்த பயணம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒவ்வொரு சமூகத்திற்கும் அந்த சமூக வளர்ச்சிக்கேற்ப பயணங்கள் மாறிக்கொண்டே வருகின்றன. நம்ம தமிழ் மரபில் தொடக்க காலத்தில் இருந்த பயண முறைக்கும் இன்று நமக்கு இருக்கக்கூடிய பயண முறைக்கும் வெவ்வேறு வேறுபாடுகள் உண்டு. மக்களுடைய பெருக்கம், எல்லையுடைய விரிவாக்கம் இவற்றின் காரணமாக நாம் பயணிக்கின்றோம். அவ்வாறு பயணிக்கின்ற பொழுது நாம் வெவ்வேறு வகையான இயந்திரத்தாலான ஊர்திகளை பயன்படுத்தி பயன்ப பயணிக்கின்றோம். இந்த வாழ்க்கை முழுக்க நமக்கு பயணம் இன்றியமையாததாக இருப்பதால் நம்முடைய வாழ்வியலை ரொம்ப சுவாரஸ்யமாக செய்வதும் இந்த பயணம்தான். இந்த பயணத்தை நாம் பாதுகாப்பாக எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்த ஒரு கல்வி இன்றைய சமூகத்தில் குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு அத்தியாவசிய தேவையாக ஒன்றாக விளங்குகிறது. அதன் அடிப்படையிலேயே இந்த பாடப்பகுதி உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று கூறலாம். இந்த பயணத்தை எவ்வாறு பாதுகாப்பாக மேற்கொள்வது என்பதற்கு முன்பாக நம் சாலை போக்குவரத்தை பற்றியான சில முக்கியமான தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு மாணவர்களுடைய கடமை. ஏனென்றால் நம் சரியான புரிதல் இல்லாத பயணம்தான் பல்வேறு விபத்துகளுக்கு காரணமாக அமைகின்றன. சாலை போக்குவரத்தை எடுத்துக்கொண்டால் உலக அளவில் இந்தியாவில் சுமார் ஐம்பத்தைந்து லட்சம் கிலோமீட்டர் சாலை அமைப்பு காணப்படுகிறது.
இவற்றில் இருபத்தோரு கோடி ஊர்திகள் காணப்படுகின்றன. இவை பல்வேறு வகைமையிலான ஊர்திகள். இருசக்கர ஊர்திகள், நான்கு சக்கர ஊர்திகள், பேருந்து, விமானம், புகைவண்டி என பல்வேறு வகைப்பட்ட ஊர்திகள் நம் இந்தியாவில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இவற்றில் நாம் தினமும் பயணித்து கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த பயணம் பல்வேறு விபத்துக்களையும் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. விபத்துக்கள் ஏற்படுகின்றது என்பதாலேயே பயணத்தை தவிர்த்துவிட முடியாது. அதனால் பாதுகாப்பாக பயணத்தை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பது குறித்த ஒரு சிறந்த பாடமாக இது அமைகிறது. இது வாழ்க்கைக்கும் நேரடியாக பயன்படுவதாகவும் இந்த பாடம் அமைகிறது. இந்தியாவை எடுத்துக்கொண்டால் ஒரு ஆண்டிற்கு சராசரியாக இரண்டு லட்சம் விபத்துக்கள் நடைபெறுகின்றன. இந்த இரண்டு லட்சம் விபத்துக்களில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் ஆண்டிற்கு உயிரிழக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் சுமார் இரண்டு லட்சம் பேர் தங்களுடைய உடல் உறுப்புகளை இழந்து துன்பத்திற்கு ஆளாகிறார்கள். சராசரியாக கணக்கிட்டால் நாளொன்றிற்கு நேரும் விபத்துகளில் மூன்றில் ஒரு நபர் உயிரை இழக்கிறார், இரண்டு நபர்கள் உடல் உறுப்புகளை இழக்கிறார்கள். இது இந்திய அளவில் எடுத்துக்கொண்டால் தமிழ்நாட்டில் விபத்துக்களுடைய எண்ணிக்கை மிகுதியாக காணப்படுகிறது. அதாவது இந்திய அளவில் பதினைந்து சதவீத விபத்துக்கள் தமிழ்நாட்டில் நடைபெறுகின்றன. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய விபத்துக்களில் முப்பத்தைந்து சதவீத விபத்துக்கள் இருசக்கர வாகனத்தால் வருகின்றன. இப்பொழுது இப்படி பல்வேறு நிலைகளில் நமக்கு விபத்துக்கள் நாள்தோறும் நடந்து கொண்டிருப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. இயந்திர அடிப்படையிலும் மனித அடிப்படையிலும் இந்த காரணங்களை நாம் இருவகையாக பாகுபடுத்தலாம். எவ்வாறு எடுத்துக்கொண்டாலும் இரண்டு செயல்களை முக்கியமாக சொல்ல வேண்டும். ஒன்று அவசரம். எல்லாவற்றிற்கும் மனிதன் விரைவாக செல்ல வேண்டும், விரைவாக செல்ல வேண்டும் என்ற அவசர மனநிலை விபத்துக்கு ரொம்ப தலையாய காரணமாக அமைகிறது. அதே போன்று அலட்சியம். அலட்சியமும் இரண்டாவது முக்கிய காரணமாக அமைகிறது. ஏனென்றால் நாம் எங்கு சென்றாலும் நமக்கு என்ன ஆகிவிடப் போகிறது என்ற அலட்சியத்தால் சாலை போக்குவரத்து விதிகளை சரியாக கடைபிடிக்காமல் வேகமாக செல்வது என்று பல அலட்சிய போக்குகள் மனிதனிடையே காணப்படுகிறது. இப்படி பல காரணங்கள் விபத்துக்கு அடிப்படையாக இருக்கின்றன. வாகன ஓட்டுநரின் கவனக்குறைவு. அந்த கவனக்குறைவு பல்வேறு நிலைகளில் ஏற்படலாம். ஒன்று, தொடர்ந்து வாகனத்தை இயக்கி கொண்டிருப்பதால் வரக்கூடிய சோர்வின் காரணமாக கவனக்குறைவு ஏற்படலாம். அல்லது கைபேசியை பேசிக்கொண்டே வாகனம் ஓட்டுவதாலும் கவனக்குறைவு ஏற்படலாம். மது அருந்திவிட்டு வாகனத்தை செலுத்துவதாலும் கவனக்குறைவு ஏற்படலாம். அது மட்டுமில்லாமல் தட்பவெப்ப நிலையும் சாலை விபத்துகளுக்கு அடிப்படையாக அமைகின்றன.
அது மட்டுமல்லாமல் இன்னும் பல காரணங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இயந்திர கோளாறு ஏற்பட்டு சாலை விபத்துக்கள் நடக்கின்ற நிகழ்வுகளையும் நாம் அவ்வப்போது பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் மிகுதியான ஆட்களை வாகனத்தில் ஏற்றிச் செல்வது, அதாவது குறிப்பிட்ட நபர்களை தான் அந்த வாகனத்தில் ஏற்ற முடியும் என்ற விதிமுறையை தாண்டி மிகுதியான நபர்களை வாகனத்தில் ஏற்றுவதாலும் விபத்துக்கள் ஏற்படுகின்றன. தொடர்வண்டி இருப்பு பாதைகளை கவனிக்காமல் கடப்பது, ஆளில்லா தொடர்வண்டி இருப்பு பாதைகள் இருக்கும், அவற்றை கவனிக்காமல் நாம் விரைவாக செல்ல வேண்டும் என்ற மனநிலையில் கடக்கின்ற பொழுது தொடர்வண்டியில் அடிபட்டு விபத்துக்கள் ஏற்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் மது முதலிய போதையை உருவாக்கக்கூடிய வஸ்துக்களை உட்கொண்டு அந்த போதையில் வாகனங்களை இயக்கினாலும் நமக்கு விபத்துக்கள் ஏற்படுகின்றன. இன்னும் பல காரணங்களை நம்மால் சொல்லிக்கொண்டே போக இயலும். இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிவது மிக முக்கியமானதாக இருக்கிறது. ஏனென்றால் இரு இரண்டு சக்கர வாகனத்தில் இரண்டு பேர் செல்வது ஒரு விதியாக செயல்படுகிறது. அப்பொழுதுதான் அந்த வண்டியை சரியாக நம்மால் இயக்க முடியும். அந்த வண்டியில் இரண்டு பேருக்கு பதிலாக மூன்று பேர் செல்வது அந்த வண்டியை சரிவர இயக்காமல் விபத்து ஏற்படுவதற்கான காரணமாக அமைகிறது. கைபேசியில் பேசிக்கொண்டே செல்வதும் விபத்துக்கான காரணமாக அமைகிறது. இப்படி பல்வேறு காரணங்கள் விபத்து நிகழ்வதற்கான காரணங்களாக நம்மால் சொல்லிக்கொண்டே போக முடியும். இன்னும் சாகசங்கள் என்ற பெயரில் விரைவாக ஓட்டுவதால் ஒரு மகிழ்ச்சியை உண்டாகும் என்ற எண்ணத்தில் விரைவாக வாகனத்தை செலுத்துவது, போட்டி பந்தயம் வைத்து சாலையின் நடுவே மிகு வேகத்தில் வாகனத்தை இயக்குவது, காதணி கேட்பிகள் மூலம் பாடல் முதலியவற்றை கேட்டுக்கொண்டே கவனச்சிதறலோடு வாகனத்தை இயக்குவது போன்ற செயல்பாடுகளும் விபத்துக்களை நமக்கு உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றன. இவை மட்டுமல்ல, வாகனங்களால் ஒரு பக்கம் விபத்து ஏற்படுகின்றன என்றால் மாணவர்களுடைய விளையாட்டுத்தனமும் நாள்தோறும் விபத்துக்களை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் பார்க்க வேண்டுமென்றால் மாணவர்களில் சிலர் சாலைகளில் விளையாடிக்கொண்டே செல்கிறார்கள். அவர்களுடைய கவனக்குறைவு விபத்து ஏற்படுவதற்கு அடிப்படையாக அமைகிறது. அது மட்டுமில்லாமல் வாகனத்தை கவனிக்காமல் திடீரென்று சாலையை கடப்பது, சாலைக்கு நடுவே கூட்டமாக செல்வது, சாலையை அடைத்து கொண்டு செல்வது, வேகமாக செல்லும் வாகனத்தில் சைக்கிள் மீது அமர்ந்து பின்புறம் வாகனத்தை பிடித்து கொண்டு செல்வது, பேருந்து படிக்கட்டில் தொங்கிக் கொண்டு செல்வது என வாகனத்தை இயக்காமலேயே விபத்துக்குள்ளாகக்கூடிய மாணவர்கள் இன்று நம்மிடையே இருக்கிறார்கள். இப்போ இவற்றிலிருந்து எல்லாம் ஒரு பாதுகாப்பும் அந்த பயணம் பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் சாலை விதிகள் குறித்த, சாலை பாதுகாப்பு பயணம் குறித்த ஒரு விழிப்புணர்வை மாணவர்களிடையே உருவாக்க வேண்டிய கட்டாயம் இன்றைய சமூகத்தில் உள்ளது. இந்த அடிப்படையில்தான் நம்மளுடைய பாடப்பகுதி அமைந்திருக்கிறது. இந்த சாலை பாதுகாப்பு குறித்தும் அதனுடைய விதிமுறைகள் குறித்தும் மாணவர்களுக்கான கல்வி அவசியத்தை உணர்த்தும் வகையில் ஒரு நாடக அமைப்பிலான பாடப்பகுதி தான் இன்றைய நம்மளுடைய பாடப்பகுதி. இந்த பாடப்பகுதி மூன்று காட்சி அமைப்புகளை கொண்டு விளக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு காலை எட்டு மணி ஒரு ஊரிலிருந்து பேருந்து பள்ளிக்கு புறப்படுகிறது. அவ்வாறு புறப்படுகின்ற பொழுது மாணவர்கள் அந்த பேருந்தில் பள்ளிக்கு பயணம் செய்கிறார்கள். அவர்கள் பத்து நிமிடத்திற்கு முன்பாகவே பேருந்து நிலையத்திற்கு வந்து விடுகிறார்கள். எட்டு மணிக்கு பேருந்தும் வருகிறது. எல்லா மாணவர்களும் பேருந்தில் ஏறுகிறார்கள். ஒரு சிலர் பேருந்தின் உள்ளே சென்று இருக்கிறார்கள், மற்றும் சிலர் படிக்கட்டுகளில் பயணிக்கிறார்கள். அவ்வாறு பயணிக்கின்ற பொழுது பேருந்து புறப்பட்டு விட்டது. சற்று தூரம் சென்றவனே ஓட்டுநர், படி ஏம்பா படியில் பயணம் பண்ணாதீங்க, எல்லாம் உள்ளே வாங்க என்று குறிப்பிடுகிறார். உடனே அந்த பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய பயணி ஒருவர், ஓட்டுநர் தான் கூறுகிறாரே, நீங்கள் உள்ளே வாருங்களப்பா, படியில் பயணம் நொடியில் மரணம் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று கூறுகிறார். நீ இன்னொரு வேறொரு பயணி, இத்தனை முறை சொல்கிறாங்கல்லப்பா, வேகமாக உள்ளே வாங்க என்று கூறியவுடன் மாணவர்கள் உள்ளே வந்து நிற்கிறார்கள். பேருந்தும் பயணத்தை தொடர்கிறது. இந்த உரையாடல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பேருந்து நெடுகிலும் நிகழ்ந்து கொண்டிருக்க பேருந்து பதினைந்து நிமிடம் பயணிக்கிறது. பதினைந்து நிமிட பயணத்திற்கு பிறகு போக்குவரத்து நெரிசல் காரணமாக பேருந்து நிற்கிறது. எதிரே சிலர் ஒரு பதற்றத்தோடு வருகிறார்கள். பேருந்தில் அமர்ந்திருக்கக்கூடிய பயணிகள் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், என்னங்க என்னாச்சு, பேருந்து ஏன் போக்குவரத்து நெரிசல் ஏன் காணப்படுகிறது என்று கேட்டவுடன், பள்ளி மாணவர்கள் இருசக்கர வாகனத்தில் மூன்று பேராக பயணித்து கொண்டிருந்து வருக வரும் வழியில் லாரியோடு மோதி அடிபட்டு கிடக்கிறார்கள், மிகவும் ஆபத்தான நிலையில் அவர்களுடைய நிலை இருக்கிறது என்று கூறுகிறார்கள். இப்பொழுது இவர்கள் அந்த மாணவர்களுக்காக இறக்கப்படுகிறார்கள். சிலர் பதினெட்டு வயது நிரம்பாத குழந்தைகள் வாகனத்தை ஓட்டக்கூடாது என்று அவர்களுடைய பெற்றோருக்கு கூடவா தெரியவில்லை, அது மட்டுமில்லாமல் இருசக்கர வாகனத்தில் மூன்று நபர்களா செல்வது என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த இதை பார்க்கக்கூடிய மாணவர்களும் அங்கு இருக்கத்தான் செய்கிறார்கள். சற்று நேரத்தில் அவசர மருத்துவ ஊர்தியும் போக்குவரத்து ஊர்தியும் அங்கே வருகின்றன. மருத்துவ ஊர்தி அவர்கள் மாணவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறது. போக்குவரத்து ஊதிய போக்குவரத்து அலுவலர்கள் அந்த சாலையை சரி செய்கிறார்கள். பேருந்து புறப்பட்டு செல்கிறது. இதோடு ஒரு காட்சி முடிகிறது. இரண்டாவது காட்சி பள்ளியில் தொடங்குகிறது. தலைமை ஆசிரியர் அறையில் மாணவர்கள் ஒரு மணி நேரம் காலதாமதமாக பள்ளிக்கு செல்கிறார்கள். அதனால் தலைமை ஆசிரியரை சந்திக்க வேண்டிய நிலை. தலைமை ஆசிரியர் கேட்கிறார் மாணவர்களை பார்த்து, ஏன் இவ்வளவு காலதாமதம் என்று. அதற்கு பகலவன் என்கிற மாணவன் விடையளிக்கிறான். என்ன என்றால், நாங்கள் பேருந்தில் வருகின்ற பொழுது இடையில் ஒரு சாலை விபத்து அம்மா. அந்த சாலை விபத்தில் நமது பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளியைச் சேர்ந்த மூன்று மாணவர்கள் இருசக்கர வாகனத்தில் சென்று லாரியோடு மோதியதால் உயிர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று இருக்கிறார்கள். அதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு எங்களுக்கு காலதாமதமாகிவிட்டது என்று கூறுகிறார். உடனே ஆசிரியர், பக்கத்து பள்ளியில் நடந்த செயல் நமது பள்ளி மாணவர்களுக்கும் வருவதற்கு வாய்ப்புண்டு. எனவே சாலை போக்குவரத்து பாதுகாப்பு குறித்த, பாதுகாப்பான பயணம் குறித்த ஒரு விழிப்புணர்வை மாணவர்களுக்கு உருவாக்க வேண்டும். அதற்கு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து மாணவர்களிடையே சொல்கிறார். இந்த விழிப்புணர்வு கூட்டம் நடைபெறுமா அம்மா என்று மாணவன் கேட்க, நிச்சயம் நடைபெறும் என்று உறுதி கூறுகிறார். இதோடு இரண்டாவது காட்சி முடிகிறது. சில நாட்களுக்கு பிறகு மூன்றாவது காட்சி, போக்குவரத்து விழி சாலை விதிகள் குறித்த ஒரு விழிப்புணர்வு கூட்டம். அது இரண்டு நிலைகளாக நடக்கிறது. கண்காட்சியாகவும் விழிப்புணர்வு கூட்டமாகவும் நடைபெறுகிறது. இதற்கு சிறப்பு விருந்தினராக சாலை போக்குவரத்து அலுவலர் அழைக்கப்படுகிறார். அவர் சாலை போக்குவரத்து விதிகள் குறித்த, குறியீடுகள் குறித்த மிக பெரிய கண்காட்சியை திறந்து வைக்கிறார். அப்படி திறந்து வைத்து பிறகு ஒரே அந்த கருத்தரங்க நிகழ்ச்சிகள் தொடங்குகின்றது. இப்போ அந்த கருத்தரங்க நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் வரவேற்புரை ஆற்றுகிறார். நம்மளுடைய வாழ்க்கையில் பயணம் மிக முக்கியமான அனுபவத்தை கொடுக்கிறது. இந்த பயணம் எல்லாருடைய வாழ்வியலிலும் அமைந்திருக்கிறது. இந்த பயணத்தை நாம் பாதுகாப்பாக மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அது சாலை பாதுகாப்பு என்பது சாலையை பாதுகாப்பதல்ல, நாம் பாதுகாப்பாக சாலையில் பயணிப்பது. அந்த பொருண்மை அடிப்படையில் தான் இன்று நமக்கு கருத்தரங்கம் நிகழ்கிறது. இந்த கருத்தரங்கத்தில் சிறப்பு பொழிவு ஆற்றி சாலை விதிகள் குறித்த பல கருத்துக்களை உங்கள் முன்னே பகிர்ந்து கொள்ள இருக்கிறார் நமது போக்குவரத்து அலுவலர் என்று தன்னுடைய உரையை முடிக்கிறார். போக்குவரத்து அலுவலர் தன்னுடைய பேச்சை தொடங்கி பல்வேறு சாலை விதி அமைப்புகளை மாணவர்களிடையே பகிர்ந்திருக்கிறார். அவ்வாறு என்ன பகிர்கிறார் என்றால், ஒரு சாலை அமைப்பு, சாலை சாலை போக்குவரத்திற்கான பொதுவான விதிகள், சாலை போக்குவரத்துக்கான பொதுவான விதிகள், அவை எவ்வாறு பின்பற்ற வேண்டும் என்ற விழிப்புணர்வு குறித்த விரிவானதொரு உரையை அந்த போக்குவரத்து அலுவலர் மாணவர்களிடையே உரையாற்றுகிறார். அந்த வகையில் என்னென்ன செய்திகளை, என்னென்ன கருத்துக்களை, சாலை போக்குவரத்து விதிமுறைகளை மாணவர்கள் எவ்வாறு தெரிந்து வைத்து கொண்டிருக்க வேண்டும் என்பதை விரிவாக தன்னுடைய பொழிவிலே எடுத்துரைத்தார். அந்த வகையில் சாலையுடைய வகை அமைப்புகளை, மயிர்கற்களின் விவரங்களை பற்றி மாணவர்கள் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் சாலை போக்குவரத்தை முறையாக எவ்வாறு பின்பற்ற வேண்டும் என்பது குறித்தான குறியீடுகள் பற்றியான விளக்கங்களை மாணவர்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்று அவர் தன்னுடைய உரையிலே விரிவாக பதிவு செய்திருந்தார். நடைமேடை, நடைபாதை பயன்படுத்துபவர்களை சாலை கடப்பவர்களையும் அச்சுறுத்தாமல் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும், அதாவது வாகனத்தை இயக்க வேண்டும் என்று கூறுகின்றார். அது மட்டுமல்லாமல் சாலை சந்திப்புகளில் எச்சரிக்கையான அணுகுமுறை மாணவர்களுக்கு தேவை என்பதையும், எதிரில் வரும் கடந்து செல்ல முற்படும் ஊர்திகளுக்கு வழிவிட்டு செல்வது ரொம்ப முக்கியமானது என்று குறிப்பிடுகின்றார். பிற ஊர்தி ஓட்டிகளுக்கு விட்டு கொடுப்பதும் சிறந்தது. இதர சாலை பயனாளிகளை நண்பனாக கருத வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். இந்த சாலை குறியீடுகள் என்று குறிப்பிட்டேன் அல்லவா, அந்த சாலை குறியீடுகள் என்று வருகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதிலே பாரிஸ் நாட்டிலே ஒரு மாநாடு, சாலை பாதுகாப்பு குறித்த பன்னாட்டு சாலை அமைப்பு மாநாடு. அந்த மாநாட்டில் ஒரு வரையறை வரையறுக்கப்பட்டது. என்னவென்றால், சாலை பாதுகாப்பு குறித்த விதிகளை குறியீடுகளாக உருவாக்க வேண்டும் என்று. ஏனென்றால் வெவ்வொ ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியான வாசகங்களை எழுதி போடுவதை விட உலக அளவிலான பொதுமையான குறியீடுகள் சிலவற்றை உருவாக்கினால் அதை எளிமையாக இருக்கும் பின்பற்றுபவர்களுக்கு என்ற அடிப்படையில் சாலை குறியீடுகளை உருவாக்கினார்கள். அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்ட குறியீடுகளை நாம் மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று, உத்தரவு குறியீடுகள். ஊர்தியை இயக்குபவர்கள் கட்டாயமாக பின்பற்ற வேண்டிய குறியீட்டு விதிகள். இரண்டாவது, எச்சரிக்கை குறியீடுகள். நாம் பயணத்தின் பொழுது என்னென்ன பின்பற்ற வேண்டும், எங்கெங்கு என்னென்ன இருக்கிறது என்பதை நமக்கு ஒரு எச்சரிக்கையாக அறிவுறுத்தக்கூடிய நிலையில் வரக்கூடிய குறியீடுகள். மூன்றாவது, தகவல் குறியீடுகள். இங்கு என்ன இருக்கிறது, அங்கு என்ன இருக்கிறது என்பதன் அடிப்படையிலான குறியீடுகளை நமக்கு தொகுத்து ஒரு பட்டியலாக கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் பார்த்தீர்களேயானால், ஒரு சாலையில் இரண்டு ஒரு வட்டத்தில் இரண்டு கோடுகளை போட்டு அதில் ஒன்றை அடித்திருந்தால் இது ஒரு வழி பாதை என்பதை உணர்த்தும். ஒரு முக்கோண வடிவத்திலான ஒரு கட்டத்திற்குள் ஒரு விலங்கு படம் போட்டு ஒரு குறியீடு அமைக்கப்பட்டிருக்குமேயானால் இங்கு விலங்குகள் நடமாட்டம் இருக்கின்றன, மிதமான வேகத்தில் செல்லுங்கள் என்பதை அறிவுறுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போன்று ஒரு வட்டத்தில் அம்புகுறி கோடு வரைந்து அதிலே குறுக்காக ஒரு சிவப்பு நிறத்தில் ஒரு கோடு வரைந்திருந்தால் நேராக செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பதை உணர்த்தக்கூடிய குறியீடுகள்.
அதே மாதிரி ஒரு பள்ளி பள்ளிக்கூடம் வருகிறது என்றால் ஒரு முக்கோண வடிவ கட்டத்திற்குள் ஒரு மாணவர்கள் நடந்து செல்வது போன்ற ஒரு படத்தை வரைந்து அந்த படத்தை குறியீடாக வைத்திருப்பார்கள். அப்பொழுது நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அருகில் பள்ளிக்கூடம் இருக்கிறது, மாணவர்கள் அவ்வப்போது கடப்பார்கள், இங்கு வாகனங்கள் குறைவான வேகத்திலே செல்ல வேண்டும் என்பதை உணர வேண்டும். அதுபோல ஆட்கள் வேலை செய்வதற்கும் முக்கோண வடிவத்திலான கட்டத்திற்குள் வேலை செய்வது போன்ற குறியீடுகளும், எதிரே எதிரில் அகலமான பாதையில் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம் என்றால் எதிரில் குறுகலான பாதை வருகிறது என்பதை எச்சரிக்கையாக உணர்த்த அதே முக்கோண வடிவ கட்டத்திற்குள் அகலமான இரண்டு கோடுகளை போட்டு பிறகு அந்த கோடுகளை சுருக்கி காட்டியிருப்பார்கள். இப்படி பல குறியீடுகள் நமக்கு உண்டு. அதே மாதிரி ஒவ்வொரு இந்த இடத்தில் இவ்வளவு வேகத்தில் தான் பயணிக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக ஒரு வட்டத்தில் எவ்வளவு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க வேண்டும் என்பதற்கான அளவீடுகளையும் குறித்திருப்பார்கள். சாலையோடைய அமைப்புகளுக்கு தகுந்த மாதிரி ஆங்கிலத்தில் டி என்று சொல்லக்கூடிய அமைப்பிலும் ஒய் என்ற சொல்லக்கூடிய அமைப்பிலும் என பல்வேறு அமைப்புகளில் சாலை அமைப்புகள் குறித்த குறியீடுகளையும் வகுத்திருக்கிறார்கள். அதே போன்று முக்கோண வடிவத்திற்குள் ஒரு சிறு சிறு கோடுகளை அமைத்து மனிதன் நடந்து செல்வது போன்று அமைத்தால் அது பாதசாரிகளுடைய நடப்பதற்கான இடம், அந்த இடத்தில் குறைவான வேகத்திலேயே பயன் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறுவார்கள். இப்படி பல குறியீடுகள் நமக்கு சாலை போக்குவரத்து பற்றியான குறியீடுகள் உண்டு. அபாய முன்னறிவிப்பு முக்கியத்துவத்தை காட்டும் குறியீடுகளும் உண்டு. தடை செய்யப்பட்ட இடத்தை காட்டும் குறியீடுகளும் உண்டு. கட்டாயமாக பின்பற்ற வேண்டிய குறியீடுகளும் உண்டு. சிறப்பு அறிவிப்புகளை நமக்கு தெரிவிக்கக்கூடிய குறியீடுகளும் உண்டு. திசை காட்டிய குறியீடுகளும் உண்டு. அந்த வகையில் சாலையில் இது சாலை ஓரத்தில் வைக்கப்பட்டிருக்க குறியீடுகள் என்றால் சாலையிலேயே சில குறியீடுகளை அமைத்திருக்கிறார்கள். சாலையில் எந்த மாதிரியான குறியீடுகள் என்றால் சாலை நடுவில் வெள்ளை நிறத்தில் கோடுகள் வரையப்பட்டிருக்கும். அந்த கோடுகளில் ஒரு நேர் அம்புகுறி கோடு போன்று இருந்தால் சாலை நேராக செல்கிறது, நீங்கள் பயணிப்பது போலவே தொடர்ந்து பயணிக்கலாம் என்று பொருள். அதே சாலையில் ஒரு வளைவான அம்புகுறியை போட்டிருந்தால் சாலை வளையப் போகிறது, உங்கள் வேகத்தை குறைத்து பாதுகாப்பாக செல்லுங்கள் என்பதை உணர்த்துவதற்கான குறியீடு. சாலையில் குறுக்காக சிறு சிறு வெள்ளை கோடுகள் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு போடப்பட்டிருந்தால் இங்கு பாதசாரிகள் நடக்க இருக்கிறார்கள், இங்கு வேகத்தை குறையுங்கள் என்று பொருள். சாலை ஓரத்தில் வெள்ளைக்கோடு நீண்டதாக போடப்பட்டிருக்கும். அது பலருக்கு தெரியாது. என்ன என்றால், நீங்கள் சாலை அகன்றதாக இருக்கின்றது என்றால் சாலை முடியப் போகிறது என்பதை உணர்த்துவதற்கான ஒரு கோடு அது. இப்போ அந்த கோ அந்த வெள்ளை கோட்டை தாண்டி வந்தால் சாலை விரைவில் முடிந்துவிடும், அதனால் எச்சரிக்கையாக பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக இப்படி பல்வேறு குறியீடுகள் போக்குவரத்து ப பயணத்தை பாதுகாப்பாக மேற்கொள்வதற்கு பயன்பாட்டில் இருக்கின்றன. இந்த குறியீடுகளுக்கெல்லாம் விளக்கங்களை மாணவர்கள் தெரிந்து வைத்திருந்தால் அவர்களுடைய பயணம் மிகவும் எளிமையானதாகவும் பாதுகாப்பானதாகவும் இருக்கும். அந்த வகையில் மாணவர்கள் பின்பற்ற வேண்டிய சில வரையறைகளையும் இந்த நாடகத்தில் குறிப்பாக வட்டார போக்குவரத்து அலுவலர் உரை வாயிலாக விரிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. அதாவது பதினெட்டு வயது நிரம்பாத ஒருவர் இரு சக்கர ஊர்தியையோ நான்கு சக்கர ஊர்தியோ இயக்கக்கூடாது. அதேபோன்று முறையாக ஓட்டுநர் உரிமம் பெற்று ஊர்தியை நன்றாக ஓட்டுவதற்கு பழகிய பிறகே ஊர்தியை இயக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அபாயகரமான முறையில் மற்றவர்கள் அஞ்சும் வகையில் வேகமாக ஊர்தியை இயக்கக்கூடாது. மது குடித்துவிட்டு ஊர்தியை இயக்கக்கூடாது. மிகுதியான வேகத்தில் பந்தயத்தின் அடிப்படையில் பயணிக்கக்கூடாது. கைபேசியை பேசிக்கொண்டு பயணம் மேற்கொள்ளக்கூடாது. இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது தலைக்கவசம் அணியாமல் செல்லக்கூடாது. இருவருக்கு மேல் இருசக்கர வாகனத்தில் பயணிக்க கூடாது. கண்டிப்பாக ஊர்திகளுக்கு காப்பீடு செய்து வைத்திருக்க வேண்டும். இவையெல்லாம் மாணவர்கள் தெரிந்து வைத்து கொண்டிருந்தால்தான் அவர்கள் பதினெட்டு வயதை கடந்த பிறகு போக்குவரத்து சாலை விதிகளை சரியான முறையில் பின்பற்றி அவர்களுக்கு தேவையான ஆவணங்களையும் வைத்துக்கொண்டு அவர்களுடைய பயணத்தை பாதுகாப்பாக மேற்கொள்ள முடியும். இது மட்டுமில்லாமல் நம்மளுடைய பயணம் எவ்வளவுதான் விதிகளும் எவ்வளவுதான் முறைகளும் கொண்டு வந்தாலுமே கூட நாம் அதையெல்லாம் சரியாக பின்பற்றுகின்றோமா என்றால் இல்லை என்றுதான் பதில் இருக்கிறது. ஏனென்றால் பல்வேறு விதிகள் பல்வேறு சட்டங்கள் அனைத்தும் நம்மிடையே வந்தாலுமே கூட பல நேரங்களில் அதை நாம் பின்பற்றுவது இல்லை. அதற்காக சில கடுமையான தண்டனைகள் கூட அரசாங்கத்தால் அவ்வப்போது பல விதிமுறைகளை வகுத்துரைத்திருக்கிறார்கள். மோட்டார் வாகன சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழின் படி ஒரு ஊர்தியை இயக்குவதற்கு பல விதிமுறைகள் கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. அந்த வகையில் பார்த்தால் பதினெட்டு வயது நிறைவடையாத ஒரு குழந்தை ஊர்தியை இயக்கினால் இல்லை அல்லது விபத்தை ஏற்படுத்தினாலோ அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கு மூன்றாண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும், அது மட்டுமில்லாமல் முறையாக ஓட்டுநர் உரிமம் பெறாமல் ஊர்தியை இயக்கினால் ஐந்தாயிரம் ரூபாய் தண்டனை தொகையையோ அல்லது மூன்று மாதம் சிறை தண்டனையையோ அல்லது இரண்டையும் சேர்த்தோ அனுபவிக்க வேண்டும் என்பதையும், அபாயகரமான முறையில் ஊர்தியை ஓட்டினால் ரூபாய் ஐந்தாயிரம் தண்டனை தொகையாக செலுத்த வேண்டும் என்பதையும், மது குடித்துவிட்டு ஊர்தியை இயக்கினால் ரூபாய் பத்தாயிரத்தை தண்டனை தொகையாக செலுத்த வேண்டும் என்பதையும், இன்னும் மிகு வேகமாக ஊர்தியை இயக்கினால் ரூபாய் ஐந்தாயிரத்தை செலுத்த வேண்டும். இருவருக்கு மேல் இருசக்கர வாகனத்தில் பயணித்தால் ரூபாய் இரண்டாயிரம் தண்டனையுடன் மூன்று மாதங்கள் ஓட்டுநர் உரிமம் நீக்கம் செய்யப்படும். அந்த வகையில் தலைக்கவசம் அணியாமல் பயணம் மேற்கொண்டால் ஆயிரம் ரூபாய் தண்டனைத் தொகையுடன் மூன்று மாதங்கள் ஓட்டுநர் உரிமம் நீக்கம் செய்யப்படும். ஊர்திகளுக்கு காப்பீடு இல்லாமல் பயணம் மேற்கொண்டால் இரண்டாயிரம் ரூபாய் தண்டனைத் தொகை கட்ட வேண்டும் முதலிய பல வாகன விதிகளை நம்மளுடைய அரசு வகுத்து உரைத்திருந்தாலும் நாள்தோறும் விபத்துக்கள் என்பது நம்மளுடைய வாழ்வியல் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. மாணவ நண்பர்களே, இந்த பாடம் நமக்கு வாழ்க்கையில் ஒரு கண்டிப்பாக கட்டாயமாக பின்பற்றப்பட வேண்டிய பாடமாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் வருங்காலத்தில் நீங்கள்தான் பயணிக்கப் போகிறீர்கள், ஊர்திகளை இயக்கப் போகிறீர்கள். அவ்வாறு உங்களுடைய பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது, ஊர்தியை இயக்குகின்ற பொழுது அது எளிமையானதாகவும் பாதுகாப்பானதாகவும் சட்டப்படி இருப்பதாகவும் அமைத்து கொள்வதற்கு இந்த கல்வி மிக மிக அவசியமாக இருக்கிறது என்பதையே இந்த பாடம் நமக்கு வலியுறுத்தி காட்டுகின்றது. இந்த பாடத்தின் வாயிலாக மாணவர்கள் தங்களுடைய போக்குவரத்து சார்ந்த அறிவினை வளர்த்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் தங்கள் ஊர்களில் பெற்றோர்களிடம் நண்பர்களிடம் இதை பகிர்ந்து மக்கள் அனைவரும் முறையான ஒரு சா பாதுகாப்பான சாலை போக்குவரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதையே இந்த பாடம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறது. இந்த வகையில் இந்த பாடத்திலிருந்து வினா என்று சொல்கின்ற பொழுது சாலை போக்குவரத்து விதி விதிமுறைகள் என்னென்ன, சாலை போக்குவரத்து மேற்கொள்ளப்படக்கூடிய குறியீடுகள் என்னென்ன, அந்த குறியீட்டுடைய வகைகள் என்னென்ன, மோட்டார் வாகன சட்டம் இரண்டாயிரத்தி பதினேழு என்னென்ன குறிப்பிடுகின்றன, சாலை போக்குவரத்து குறியீடுகளுடைய வகைப்பாடுகள் என்னென்ன என்பது போன்று பல கேள்விகள் இந்த பாடத்தில் அமைவதற்கு வாய்ப்புண்டு. இது மாணவர்களிடையே வேண்டி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இந்த பாடத்தை படிப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி தங்களுடைய வாழ்வியல் பயணத்தையும் இயந்திரங்களை இயக்கி செல்லக்கூடிய ஊர்திகள் வாயிலாக செல்லக்கூடிய பயணத்தையும் இனிமையானதாக அமைத்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். மாணவ நண்பர்களே, இன்னொரு நிகழ்ச்சியில் நாம் மீண்டும் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை பற்றிய தங்களின் மேலான கருத்துக்களை கீழ்கண்ட முகவரிக்கு கடிதம் மூலமாகவோ மின்னஞ்சல் மூலமாகவோ குறுஞ்செய்தி மூலமாகவோ தெரியப்படுத்தலாம். அனுப்ப வேண்டிய முகவரி: சிறப்பு அலுவலர், கல்வி தொலைக்காட்சி, எட்டாம் தளம், அண்ணா நூற்றாண்டு நூலகம், காந்தி மண்டப சாலை, கோட்டூர்புரம், சென்னை ஆறு லட்சத்து எண்பத்தி ஐந்து. தொலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.